பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்மையினால் அவர் உங்கள் வாயை திருப்தியாக்குவாராக. கழுகுக்கு சமானமாய் உங்கள் வயதை வாழ வயது போல மாற்றுவாராக. பாருங்கள், இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பாருங்க. இப்போதும் என் தகப்பன் பாரமான நுகத்தை உங்கள் மேல் வைத்தார், நான் உங்கள் நுகத்தை அதிகம் பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்குகளினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன் என்று சொல்லும் என்றார்கள். அதாவது சாலமோன் ராஜா மரணமடைந்த பிறகு அவருடைய மகன் ரெகொபெயாம் இஸ்ரவேலிலே ராஜாவாக வருகிறான். அப்படி ரெகொபெயாம் ராஜாவாக வந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்துல கூடி வந்து சொல்லுகிறார்கள், ஐயா, உங்கள் தகப்பனாகிய சாலமோன் அவருடைய பிந்திய காலத்துல எங்களை பாடா படுத்திட்டார், எங்கள் மேலே பெரிய பாரத்தை சுமத்தார். அவர் பெரிய மாட மாளிகை கோட கோபுரம்லாம் கட்டினார், அதுக்கு எங்களை அடிமைகளை போல பயன்படுத்தி நாங்கள் சந்தோஷமா வாழ முடியாதபடி செஞ்சிட்டார் ஐயா. அதனால தயவு செய்து நீராவது எங்களுக்கு கொஞ்சம் சுகமான வாழ்க்கையை கட்டளையிடும், எங்கள் மேலே சுமத்தப்பட்ட அந்த பாரத்தெல்லாம் எங்களை விட்டு எடுத்து போடும் என்று சொல்லி மன்றாடுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது சாலமோனுடைய மகனாகி அந்த ரெகொபெயாம் என்ன பண்ணுகிறார், நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க, நான் என்னுடைய ஆலோசகர்களிடத்துல ஆலோசனை பண்ணி இந்த காரியங்களை குறித்து சொல்லுகிறேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுகிறார், தன் தகப்பனுடைய காலத்துல இருந்த முதியோர்களை அழைத்து அந்த முதியோர்களிடத்துல ஆலோசனை கேட்கிறார். இதோ ஜனங்கள் வந்து என்னிடத்துல இப்படி ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க, நான் என்ன செய்யட்டும்? அப்போ முதியோர்கள் சொல்றாங்க, அவங்க கேட்கறது உண்மைதான், உங்கள் தகப்பன் கொஞ்சம் தேசத்தின் ஜனங்களை ரொம்ப அடிமைப்படுத்திட்டார், அவங்கள உபத்திரவப்படுத்திட்டார், அதனால உங்கள் தகப்பன் சுமத்தின அந்த பாரத்தெல்லாம் எடுத்து போட்டு லகு உண்டாக்கும், அப்பொழுது அந்த ஜனங்கள் உம்மை சந்தோஷமாய் சேவிப்பார்கள் என்று சொல்றாங்க. இப்போ ரெகொபெயாம் முதியோர்களால் சொல்லப்பட்ட ஆலோசனையை தள்ளிட்டு தான் சமூகத்துல தன்னோடு வளர்ந்த வாலிபர்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்க, டேய் நண்பர்களே, இப்படி என்கிட்ட வந்த அந்த மக்களுக்கு நான் என்னடா ஆலோசனை சொல்ல? அப்போ அந்த இளையவர்கள் என்ன சொல்றாங்க, அதிகார தோரணையில சொல்றாங்க, அவங்கெல்லாம் வேலைக்காரங்கப்பா, அவங்கெல்லாம் குடியானவங்க, நீ ராஜா, நீ வைக்கிறதா சட்டம், உன்னை எதிர்த்து யாரு கேள்வி கேட்க முடியும்? நீ அவங்ககிட்ட சொல்லு, எங்கள் தகப்பன் உங்க மேல பாரமான நுகத்தை வச்சா நான் இன்னும் அதிகமான பாரத்தை உங்க மேல வைக்க போறேன். என் தகப்பன் உங்களை சவுக்குனால தண்டித்தா நான் தேள்களால் உங்களை தண்டிப்பேன்னு சொல்லு, அப்பந்தான் உனக்கு பயந்து அடங்கி ஒடுங்கி இருப்பாங்கன்னு சொல்றேன். அது ரெகொபெயாமுக்கு இன்பமா இருக்கு.
முதியோர் சொன்ன ஆலோசனையை தள்ளிட்டு இளையவர்கள் சொன்ன ஆலோசனைக்கு கேட்டு ஜனங்களை கூப்பிட்டு சொல்றான், நான் என் தகப்பனை பார்க்கிலும் ரெண்டு மடங்கு உங்களை அதிக பாரமாக்குவேன். பாருங்க, அந்த வார்த்தையை கேட்ட உடனே இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் சோர்ந்து போய், வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவனை விட்டு பிரிந்தார்கள். எப்படின்னா, சாலமோன் நாட்கள்ல அவனுக்கு விரோதமாக எழும்பின யெரொபெயாம்ங்கிற ஒரு மனிதனை தேடி போய் அவனை தங்களுக்கு அதிபதியா வச்சு ராஜ்யத்தை ரெண்டாக உடைக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் நான் ராஜா, யாரு என்ன ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைச்சான். தேசம் ரெண்டாக உடைந்து போனது. ஒரு கூட்ட ஜனம் இவனையும் ஒரு கூட்ட ஜனம் அவர்களையும் சார்ந்து கொண்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். எதற்காக இந்த காரியத்தை சொல்றேன்? இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நமது வாழ்க்கையில முதியோர்களின் ஆலோசனைக்கு செவி கொடுக்கணும். நிறைய பேர் முதியோர்களுடைய ஆலோசனையை காது கொடுத்து கேட்கறது இல்லை. உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, சும்மா கடங்களேன், நீங்க புத்தி சொல்லக்கூடாது, எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி எடுத்தறிந்து பேசுகிற ஒரு இளைய சமுதாயம் இந்த நாட்கள்ல வந்திருக்கிறத பார்த்து வேதனைப்படுகிறேன். நீங்க முதியோர்களுடைய ஆலோசனை கேட்காம போனீங்கன்னா, உங்க சமூகத்துல வளர்ந்த இளையவர்கள் சொல்றதை கேட்டு ஆகா ஓகோன்னு சொல்லுவீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் உங்க வாழ்க்கையில வெட்கப்படுவீர்கள். ஓடி போகிற சூழ்நிலை வரும். ரெகொபெயாம் ஓடி போனான் வேதம் சொல்லு. யோசித்து பாருங்க. ஆகவே உங்க வாழ்க்கையில நீங்க வெட்கப்படாம இருக்கணும்னா, தாழ்த்தப்படாம இருக்கணும்னா, நீங்க சந்தோஷமா மகிமையா வாழ்ந்து இருக்கணும்னா எப்பொழுதும் முதியோர்களுடைய ஆலோசனைக்கு செவி கொடுங்க. முதியோர்களுடைய ஆலோசனை நீங்க விரும்புற மாதிரி இருக்காது, ஆனா அதுதான் ஆசீர்வாதம், அதுதான் நன்மை. ஆகவே கொஞ்சம் உங்களை தாழ்த்துங்க, பொறுமையா இருங்க, தேவன் உங்களை உயர்த்துவார். நம்ம ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு தந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கொண்டு உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். கண்ணோக்கி பார், ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி அவர்களை கரம் பிடித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.